සරියෝ බයිබෝසා බයිබෝසා නා සරියෝ බයිබෝසා රෙඩි. ඒ බැටන් ටික ගේන්න බා. එහෙමනම් එහෙම නෝන. එහෙම නෝන ඒ ලෑස්ති අපි ඕන කිරීම.
திடீரென்று டாக்டர் லைவ் போட்டவர் போலீஸ் எல்லாம் அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்கன்னு சொல்லி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உடனேயே மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இதை தடுத்து நிறுத்திருக்கிறோம். உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா டாக்டர் இருக்கிறார். வெளியால் பார்த்தீங்கன்னா போலீஸாரெல்லாம் காத்திருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு வெளியால். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மக்களும் அரெஸ்ட் பண்ண தடுக்கிறதுக்காக இரவிரவாக இந்த இடத்துல நிற்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து பேனர் எல்லாம் கொண்டு வந்து போராட்டம் செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ நேரம் பன்னெண்டு மணி. நேரத்தை கூட பொருட்படுத்தாம இந்த இடத்துல பெண்கள் எல்லாம் வந்து போராட்டத்தில் ஈடுபடுறதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
நான் பார்த்தேன்.
ஓ, அதான் அவரும் சொன்னவர் தாங்கள் மற்ற அவர் சொன்னவர் தான் சைன் வைக்க சொல்ல தான் சைன் வைக்க மாட்டேன்னு சொல்லிருக்காங்க.
நான் பார்க்காத ஒன்றை நான் சொல்லலாதானே ராசா?
மற்ற சிங்களத்தில் லெட்டர் தந்ததான்
அப்படியே இல்லையாப்பா, நாளைக்கு அவரை மத்திய அமைச்சு சென்ட்ரல் மினிஸ்ட்ரிக்கு விசாரணைக்கு வர
எட்டு மணிக்கு எட்டு மணிக்கு அஞ்சு வயசு புள்ளி ஒன்று வருத்தம் பண்ணி மூக்கால வாயில் ஆக்சிடென்ட் பட்டு மூக்கால ரத்தம் ஊத்துன்னு இருந்தது.
பிள்ளைய ஆக்சிடென்ட் பட்டு வந்து உடனே உடனடியாக காப்பாற்றி விட்டோம்.
ஒரு தரம் மாட்டேன்னு சொல்லி போட்டினோம்.
உடனே காப்பாற்றினோம்.
உடனே அவர் என்ன செய்தார், தான் உடனே மழை டாக்டர் தானே அவர் அந்த கடமையை செய்து போட்டு உடனடியாக யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பி ஆம்புலன்ஸ் பிடிச்சி உடனே உடனே இல்லைன்னு சொன்னா அந்த புள்ளையோட உயிர் போயிருக்குமா. தனக்கு தன் உயிரை விட அந்த உயிர் தானா மெயின்.
எனக்கு எதிராக ஏழு வழக்கு இருக்கு.
ஏன்னு சொன்னா தாங்கள் வந்து படிச்சு வந்து எல்லாமே என்னத்துக்காண்டி ஒரு உயிரை காப்பாற்றுக்காண்டி எடுக்கிறதுக்காண்டி இல்லையா. அதை எல்லாரும் அப்பே சொன்னார், வந்து ஏற்பாட்டத்தை விட்டு போட்டு வந்து ஒத்துழைங்க தன்னுடையன்னு சொல்ல மாட்டேன்னு சொல்லி கொண்டு தான் உடனே போய் டியூட்டி ஆரம்பிச்சார்.
இங்க ரோட்டோரம் மண்டபடியா குருந்தூர் மலையண்டா என்ன நடக்குதுன்னு எவருக்குமே தெரியாதா?
அதோட மூன்று நாள் சாப்பிடாம இருந்தா தொடர்ந்து அவர் அதைத்தானே கேட்கிறார் எங்களுக்காண்டி.
இதாண்ட அரசியல் சம்பந்தமான யாருக்கும் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை ஐயா.
மற்ற அவர் கேட்கிறார்.
எங்கட மக்கள் வாழணும்.
என்ன நடந்ததுன்னு சொன்னால், டாக்டர் அர்ஜுனாவை பாதுகாக்கிறதுக்காக வந்த நாங்கள் வந்த இடத்துல நான் சொன்னதானே முதல்ல போலீஸ் வந்து சொன்னது இல்லை, நாங்கள் சாப்பாட்டுக்கு கூட்டி கொண்டு போகத்தான் வந்தாங்கண்டு அந்த கதையை நம்பிடலாண்டு இதை நான் கதைச்சு கொண்டிருக்க ஒரு அந்த கெப்பில் அஞ்சு நிமிஷத்துல எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு டாக்குமெண்ட்ஸ் வந்து அந்த டாக்குமெண்ட்ஸில் பார்த்தா எழுதி இருக்குது, டாக்டர் அர்ஜுனாவை அரெஸ்ட் பண்ணத்தான் போலீஸ் அரெஸ்ட் வாரண்டோட வந்திருக்கிறாங்க. சனம் குமிஞ்சிட்டுதுன்ற உடனே சாப்பாட்டுக்கு கூட்டி கொண்டு போவோம்னு சொல்லி கூட்டி கொண்டு போக வந்து நாங்கள்னு சொல்லி கதையை மாத்திட்டாங்க. பட் உண்மையாகவே நடந்தது வந்து டாக்டர் அரெஸ்ட் பண்ண தான் வந்திருக்காங்க. இந்த விஷயம் டாக்டருக்கும் சரியா தெரியல. இப்போ நாங்கள் அதை டாக்டருக்கும் இது பண்ணி விடுவோம். அதோட பக்கத்தில் நின்ற ஆட்களுக்கும் அந்த டாக்குமெண்ட்ஸை கொடுத்து விட்டுருக்குது. ஸோ ஆகவே எப்படியோ இன்றைக்கு நைட்டுக்கு டாக்டர் அரெஸ்ட் பண்ண வெளிக்கிட்டவங்க சனம் கணக்க வந்தபடியால் கதையை மாத்திட்டு இது பண்ணிட்டாங்க. இப்போ என்ன இந்த டாக்குமெண்ட்ஸை இது பண்ணிட்டோம்னு சொல்லி என்ன எவ்வளவு விரட்டியலுமோ அவ்வளவுக்கு போலீஸ் விரட்டுது.
ம்.
ரைட், அவ்வளவுக்கு போலீஸ் பயம் காட்டுது. வீடியோ எடுக்கிறாங்க, இது பண்றாங்க, டாக்குமெண்ட்ஸ் எடுக்கிறாங்க, ஏதோ ஒரு சட்டத்துக்கு கீழே கேஸ் போடுவோம்ன்றாங்க. அப்ப சாதாரணமா நடந்த ஒரு விஷயத்த சொல்ல போன எனக்கு இவ்வளவு பிரச்சனையை கொடுக்குறாங்க என்று சொன்னால் டாக்டருக்கு எவ்வளவு ப்ரெஷர் பண்ணுவாங்க. ஸோ ஆகவே சுச்சுவேஷனை விளங்கிக் கொள்ளுங்க. நாளைக்கு நடக்கிற டாக்டருக்கு ஆதரவான இதுகளில் பங்கு பெற்றது எவ்வளவோ நல்ல.